விதி எண் 40 ஓவின்படி வாக்களிக்க மறுத்தல். ஒரு வாக்காளர் 17A பதிவேட்டில் பதிவு செய்து அவருக்கு அழியாத மை வைத்த பின்னர் அவர் வாக்களிக்க விரும்பவில்லை என்றால் விதி 49 ஓவின் படி 17A பதிவேட்டின் ரிமார்க்ஸ் காலத்தில் ரெஃப்யூஸ்ட் டு ஓட் அல்லது லெஃப்ட் வித்வுட் ஓட் என எழுதி வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் கையொப்பமிட்டு அதன் அருகில் வாக்காளர் கையொப்பத்தையும் பெற வேண்டும். விதி எண் 49 M.
வாக்களிக்கும் ரகசியத்தை மீறி நடந்து கொண்டால் விதி 49M இன் படி அவரை வாக்களிக்க அனுமதிக்காமல் 17A பதிவேட்டின் ரிமார்க்ஸ் காலத்தில் not allowed to vote அல்லது ஓட்டிங் ப்ரொசீஜர் வயலேட்டிங் என குறிப்பிட்டு அவரை வாக்குச்சாவடியை விட்டு வெளியே அனுப்பிவிட வேண்டும்.
Test vote. ஒரு வாக்காளர் தான் வாக்களித்த பின்னர் தான் யாருக்கு வாக்களித்தாரோ அவரது பெயர் மற்றும் சின்னம் விவிபேட் இயந்திரத்தில் தெரியாமல் வேறு ஒரு சின்னமும் பெயரும் தெரிவதாக புகார் கூறினால் அந்த வாக்காளரிடம் தேர்தல் நடத்தை விதி 49 MA துணை விதி 1 கீழ் உரிய உறுதிமொழியை கையேடு பதிவம் 17 உள்ளபடி பெற்றுக்கொள்ள வேண்டும்.
வாக்குச்சாவடி தலைமை அலுவலர் வாக்குச்சாவடி முகவர்கள் வாக்களிக்கும் பகுதிக்கு சென்று அந்த நபரை மீண்டும் முகவர்களுக்கு முன்பு ஒரு வாக்கினை பதிவு செய்ய அனுமதிக்க வேண்டும். அதனை அந்த நபர் யாருக்கு வாக்களித்தோம் என்பதை 17A பதிவேட்டில் உரிய பதிவுகள் செய்தும் 17C படிவத்தில் உரிய பதிவுகள் செய்தும் அனுமதிக்க வேண்டும். அவ்வாறு பதிவு செய்யப்பட்ட டெஸ்ட் ஓட் சரியாக வரும் பட்சத்தில் வாக்காளர் வேண்டுமென்றே தவறான ஒரு புகாரை கொடுத்தபடியால் அவர் தண்டனைக்குரியவர் ஆவார். அவரை உடனடியாக காவல்துறை வசம் ஒப்படைக்க வேண்டும். அவர் 6 மாத காலம் சிறை தண்டனை அல்லது 1000 ரூபாய் அபராதம் அல்லது இரண்டும் சேர்த்து அனுபவிக்க நேரிடும். ஒருவேளை விவிபேட் எந்திரத்தில் வாக்காளர் வாக்களித்த சின்னம் மற்றும் நபர் விவரங்கள் ஒளிராமல் வேறு சின்னங்களுடன் வேட்பாளர் பெயரும் ஒளிருமானால் வாக்குப்பதிவை நிறுத்திட வேண்டும். உடனடியாக மண்டல அலுவலருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். இந்நிகழ்வின் விதி 49 MA படி பதிவு செய்ய வேண்டும்.